கதருடைய இரவு என்று இருபத்தி ஏழாவது இரவை முழு ஊரும் சேர்ந்து விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். படைத்தவன் ரப் அந்த சமூகத்தை மன்னிக்க போதுமானவன். அல்லாஹ் மன்னிக்கணும் அவங்கள, இஸ்லாத்துல தெளிவை கொடுக்கணும், குர்ஆன் சுன்னால வெளி விளக்கத்தை கொடுக்கணும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே.
பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது குர்ஆன் சுன்னா குர்ஆன் சுன்னா என்று பலமுறை அழுத்தமாக சொல்லக்குள்ள மக்கள் நினைப்பார்கள், ஆம் இது குர்ஆன் சுன்னாவுடைய வழிதான் நினைப்பார்கள். ஆனால் தரப்படுவது குர்ஆன் சுன்னா என்ற கோஷத்தின் கீழ் சுய விளக்கம்தான் அங்கு தரப்படுகிறது. இங்கு முர்ஷித் அல் அப்பாஸ் அவர்களே, நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு அல்லாஹ் தஆலா விளக்கமெல்லாம் தந்தான் என்று. ஆனால் பிரச்சனை என்னென்றால், குர்ஆன் சுன்னா விளக்கமும் எவ்வாறு வர வேண்டும் என்ற முறை ஒன்று இருக்குது. குர்ஆன் சுன்னாவை தந்த சஹாபாக்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் எழுத்து வடிவத்தில் மாத்திரம் பிடிங்க கையிலிருந்து தந்துட்டு போகல. எழுத்தையும் பாதுகாத்தார்கள், கருத்தையும் பாதுகாத்தார்கள், அதன் விளக்கத்தையும் பாதுகாத்தார்கள், அதன் செயல்முறை வடிவத்தையும் பாதுகாத்தார்கள். சஹாபாக்கள் தான் இஸ்லாத்தை எமது கையில் தந்தாக்கள். அவர்கள் ஒவ்வொரு இபாதாவையும் செயல்முறை வடிவத்தையும் எமக்கு பாதுகாப்பாக செய்து காட்டி நடைமுறைப்படுத்தி தந்துட்டு தான் போயிருக்கிறார்கள். எனவே குர்ஆன் என்று சொல்லிவிட்டு சுன்னா என்று சொல்லிவிட்டு உங்களோட கருத்தை இந்த இடத்தை திணிச்சு மக்களுடைய உள்ளங்களில் இருபத்தி ஏழு அன்று இபாதத் செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை பற்றிய ஆக கீழ்த்தரமான ஒரு சிந்தனையை நீங்கள் வேண்டுமென்றே தான் விதைத்திருக்கிறீர்கள் என்று நான் சொல்கிறேன். இந்த வசனத்துக்கு நான் முழுமையான பொறுப்பெடுக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் சொல்கிறீங்க புகாரியை பிரட்டுங்க, முஸ்லீமை பிரட்டுங்க, இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்கிறத கேளுங்க, ஃபத்துல் பாரியை பிரட்டுங்க, இப்னு ஹிப்பான் என்று எல்லா கிதாபுகளையும் நீங்கள் தெரிஞ்ச ஒரு ஆள், நல்லா விளங்கின ஒரு ஆள், விளக்கம் நல்லாவே உங்களுக்கு இருக்குது. எனவே இந்த விளக்கங்கள் எல்லாம் தெரியாமல் நீங்கள் பேசியிருக்கக்கூடிய வாய்ப்பு மிக குறைய. எனவே தான் நான் சொல்கிறேன், இது எல்லாத்தையும் தெரிஞ்ச நீங்கள் முதிர்ச்சியான ஒரு அறிவில் நீங்கள் முதிர்ம, அதாவது இந்த குர்ஆன் சுன்னா பேசுகிறதுல நீண்ட கால ஒரு அனுபவம் உள்ள ஆள் என்று கூட சொல்லலாம். ஆனால் ஏன் நீங்கள் இந்த பகுதியை கண்டும் காணாமல் போறீங்கன்றதான் விளங்குதில்லை. காணாமல் போனால் பிரச்சனை இல்லை, ஆனால் வழிகேடர்கள் என்ற ஒரு சிந்தனை விதைப்பது மகா தவறு.
நீ உங்களுக்கு இருபத்தி ஏழு அண்டு என்ன பிரச்சனை? இருபத்தி ஏழு அன்றைக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்து விடக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது என்று நினச்சி அந்த அன்றைக்கு வந்து இலங்கையில் மட்டுமில்லை, இந்தியாவில் மட்டுமில்லை, முழு உலகத்திலையுமே அந்த இருபத்தேழு அண்டை பார்த்து எங்களோட எங்களை அல்லாஹ் தாலா இன்றைக்காவது மன்னிக்கட்டுமே என்று மன்னிப்பு கேட்கக்கூடிய மன்றாடக்கூடிய அந்த அந்த நாளை நீங்கள் கொண்டாடக்கூடிய நாளாக சித்தரித்து இஸ்லாமிய விளக்கம் தேவைன்றெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. இது மிக ஒரு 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 கீழ்த்தரமான ஒரு தரம் குறைஞ்ச ஒரு செயற்பாடாக தான் இதை வந்து நாம் பா இருபத்தி ஏழாம் இரவு லைலத்துல் கதிராக இருப்பதற்கு கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பி இபாதத் செய்யக்கூடியவர்களின் பின்னால் நாம் போய் பார்த்தால் இன்று இபாதத் செய்யக்கூடியவர்கள் அல்ல இதை கண்டுபிடிச்சு இபாதத் செய்வதெல்லாம். இது சஹாபாக்களிடம் இருந்தே வரக்கூடிய விடயம். சஹாபாக்களிடம் இல்லாத குர்ஆன் சுன்னா உங்கள்கிட்ட இருப்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். சஹாபாக்களிடம்தான் இருந்துதான் குர்ஆனும் சுன்னாவும் எழுத்தும் விளக்கமும் கருத்தும் செயல்முறை வடிவமும் எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் இருபத்தி ஏழாம் ஆண்டு லைலத்துல் கதிராக நினைச்சு இபாதத் செய்யக்கூடியவர்கள் அந்த பின்புலத்தில் பார்த்தோம் என்றால், முதலாவது ஒரு சஹாபி, அவர் உபை இப்னு காப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்களுக்கு சொல்கிறது ஷேகுல் குர்ரா என்று சொல்கிறது. காத்திபுல் வஹி, வஹி எழுதின அவர்தான் உபை இப்னு காப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக அவங்க சொல்கிறார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னீ லஅலமுஹா, அந்த இரவு எது என்று நல்லாவே எனக்கு தெரியும். வ அக்ஸரு இல்மி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், ஹியல் லைலத்துல்லதி அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பிகியாமிஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவில் இபாதத்தினூடாக உயிர்ப்பிக்கும்படி எம்மை ஏவினார்களே, அந்த இரவுதான் ஹிய லைலத்து சப்இ வ இஷ்ரீன, அது இருபத்தி ஏழாம் இரவுதான் அது என்று கூறுகிறார்கள். இந்த விஷயத்தை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் இலக்கத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸை நீங்கள் பார்த்தீங்கன்றால் சஹி முஸ்லிமில் வரக்கூடியது சஹியா ரிவாயத்து உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்களுக்கு நல்லா தெரியும், சொல்கிறாங்க கண்டிப்பாக எனக்கு தெரியும், இந்த இருபத்தி ஏழாம் ஆண்டுன்ற நல்லா தெரியும் என்று அவங்க சொல்கிறாங்க. இது இருபத்தி ஏழு அண்டு இபாதத் செய்யக்கூடியவர்களும் இருக்கக்கூடிய சஹீஹான ஆதாரங்களில் இது ஒரு ஒரு முதலாவது அடிப்படை.
அடுத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட லைலத்துல் கத்ர் இரவை பேசி கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக சொ கேட்டாங்க, ஐயுக்கும் யத்குரு ஹீன தலஅ அல் கமரு வஹுவ மித்லு ஷிக்கி ஜஃப்னத்தின் ரவாஹு முஸ்லிமுன். இது உங்களில் யாருக்கு ஞாபகம் இருக்குது, சந்திரன் பாத்திரத்துடைய பாதி பாதி பகுதியை போன்றதொரு உருவத்தில் சந்திரன் வெளிப்பட்டது, உங்களுக்கு யாருக்கு ஞாபகம் இருக்கிறது என்று கேட்டாங்க. இந்த ரிவாயத்தை முஸ்லிம் ரஹ்மஹுல்லா பதிச்ச பதிவு செஞ்சுக்கிறாங்க பதினொன்று எழுபதாம் நம்பரில். இந்த விஷயம் நடந்ததும் இருபத்தி ஏழாம் இரவு என்று அபுல் ஹுசைன் அல் ஃபாரிசி ரஹ்மஹுல்லா சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்ததாக இதனுடைய அடையாளம் சம்பந்தமாக பார்த்தோம்னா அதையும் அதே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அதே ரிவாயத்தில் சொல்கிறாங்க. மேலே முன்னால் கூறின ரிவாயத்தில் ஹிய லைலத்து சபீஹத்தி சப்இ வ இஷ்ரீன, அது இருபத்தி ஏழாம் அன்று காலைக்குரிய இரவு. அப்போ விடிஞ்சால் இருபத்தி ஏழு அன்று இரவாக அது இருக்கும். அமாரத்துஹா, அந்த நாளுடைய அந்த இருபத்தி ஏழு லைலத்தில் அந்த இரவுக்குரிய அடையாளம் எப்படி தெரியுமா இருக்கும்? அது லைலத்து கதிர்ன்றக்குரிய அடையாளம் பாருங்கோ. அன் தத்லு அஷம்சு, சூரியன் உதிக்கும், ஃபி சபீஹத்தி யௌமிஹா, காலையில் உதிக்கக்குள்ள, பைதா வெண்ணிறமாக, லா ஷுஆ லஹா, அதற்கு எந்த கதிர் அந்த வீச்சுக்களும் இல்லாத நிலையில் அது என்ன செய்யும், உதிக்கும். ரவாஹு முஸ்லிம். எனவே இது இந்த மூன்று விஷயங்கள் நான் பார்த்தோம். இதில் முதலாவதாக ஆதாரம் என்று வந்தால் அது எண்ணிக்கையில் அஞ்சு ஆதாரம் தேவை, பத்து ஆதாரம் தேவை, பதினஞ்சு என்று சொல்லி எண்ணிக்கையில் பார்க்க வேண்டிய தேவையே இல்லை, எண்ணிக்கை தேவையே இல்லை. அது வெறும் ஒரே ஒரு நஸ்ஸாக இருந்து விட்டால் ஆதாரத்துக்கு அது தாராளமாக போதும். இந்த இடத்துல உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தியம் செய்து, அல்லாஹ் மீது சத்தியமாக எனக்கு நல்லாவே தெரியும், அது எந்த இரவென்று நல்லா தெரியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கிறது. இது போன்ற இந்த இது இவ இந்த விஷயங்களை மையப்படுத்தி லைலத்துல் கத்ர் இரவில் மக்கள் இபாதத் செய்கிறேன்னு சொன்னால் அது சஹாபாக்களிடம் இருந்துதான் அந்த விஷயம் வருகிறது. இது போக இன்னும் சில விடயங்களை அடுத்து நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து ஒரு செய்தி, அதாவது முசன்னஃப் அப்துல் ரஸாக்கில் பார்க்கலாம். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதாவது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபா தோழர்களை எல்லாம் அழைத்தார்கள். அழைத்து கேட்டாங்க, லைலத்துல் கதிருடைய இரவு சம்பந்தமாக விசாரித்தார்கள். எல்லாரும் சொன்னாங்க, அதாவது கடைசி பத்தில் லைலத்துல் கதிர் இருக்கிறது என்றதில் எல்லாரும் ஒன்றுபட்டார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்கிறாங்க, ஃபகுல்து லி உமர, நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சொன்னேன், இன்னி ல அஅலமு அவ் இன்னி ல அதுன்னு ஐய லைலத்தின் ஹிய, அது எந்த இரவுண்டு எனக்கு நல்லா தெரியும், நான் நினைக்கிறேன் இதுதான் அந்த இரவுண்டு நான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்தை, ஒரு இரவை குறித்து நான் சொன்னேன். உமர் தானே கேட்டார்கள், வ ஐயு லைலத்தின் ஹிய, அதுதான் எந்த இரவுன்னு கேட்டார்கள். ஃபகுல்து, நான் சொன்னேன், சாபிஅத்துன் தம்தி அவ் சா சாபிஅத்துன் தப்கா மினல் அஷ்ரில் அவாஹிர், கடைசி பத்தில் அந்த இருபத்தி ஏழு நான் குறித்து இருபத்தி ஏழாம் இரவுன்னு சொன்னேன். ஃபகால உமர் கேட்டான் ரலியல்லாஹு அன்ஹு, வமின் ஐன அலிம்த தாலிக், இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஹலகல்லாஹு சபஅ சமாவாத்தின் வ சபஅ அர்தீன வ சபஅத் ஐயாம், அல்லாஹு தாலா வானங்களை ஏழாக படைச்சிருக்கிறான், பூமிகளை ஏழாக படைச்சிருக்கிறான், நாட்களை ஏழாக படைச்சிருக்கிறான், காலங்களை ஏழுலேயே அந்த காலம் ஓடுற அமைப்பை அதை ஏற்படுத்தி வச்சுக்கிறான். அது மட்டும் இல்லை, வஹலகல்லாஹுல் இன்சான மின் சப்இன், மனிதனை அல்லாஹ் தாலா ஏழில் இருந்து மனிதனை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அவ எதை குறிச்சாங்கண்டா, வலகது ஹலக்னல் இன்சான மின் சுலாலத்தின் மின் தீன் சும்ம ஜஅல்நாஹு நுத்ஃபத்தன் ஃபீ கராரின் மக்கீன், மண்ணிலிருந்து விந்திலிருந்து ச-, சதக்கட்டியாக அந்த அந்த ஆயத்தை சூரத்து அல் முஃமினில் வரக்கூடிய பன்னெண்டு பதிமூன்று பதினாலாவது வசனங்கள் அதை ஃபுல்லாக ஓதி காட்டி அந்த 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 வசனத்திலிருந்து அவங்க அதை என்ன செஞ்சாங்கன்னா இஸ்திம்பாத் ஒரு ஆதாரமாக எடுக்கிறாங்க. யார்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். அதே போல் மனிதன் சாப்பிடக்கூடிய உணவு வயக்குலு மின் சப்இன், அல்லாஹ் தாலா மனிதனை படைச்சிருக்கிறான், ஏழிலிருந்து ஏழு வகையான உணவை அவன் சாப்பிட்றான். எப்படின்னா இந்த ஆயத்தில் ஃபல் யன்துரில் இன்சான் இலா தஆமி அன்னா சபப்னா அல் மாஅ சப்பா சும்ம ஷகக்னா அல் அர்த ஷக்கா ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா வ இனப வ கத்பா அந்த வசனத்தை ஃபுல்லாக ஓதி சூரா அபஸில் வரக்கூடிய இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் இதுகள் எல்லாத்தையும் ஓதிட்டு இதில் இந்த இதுகளெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு விளங்குது ஏழில் எல்லா விஷயம் தங்கி கொண்டு இருக்குதுன்றாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னா, இப்படி அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த ஏழில் அமைச்சு வச்சிருக்கிறத வச்சு நான் பார்க்கக்குள்ள எனக்கு விளங்குது இருபத்தி ஏழாம் இரவு தான் லைலத்துல் கத்ர் இரவுன்னு விளங்குதுன்னு சொன்னாங்க. அது சொன்ன நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பதிலொன்று சொன்னாங்க. அதுதான் ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், அதை மறுக்க இல்லை, நீங்கள் சொன்னது பிழைப்பா, நீங்கள் அப்படி சொல்ல இந்த உங்களோட ஆதாரம் பிழை எடுத்து அவ்வளோ சரி வராது உங்களோட ஆதாரம் என்றெல்லாம் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு செய்யல, அதை மறுக்காமல் அதை வந்து உடன்பட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லகத் ஃபதின்த லி அம்ரின் மா ஃபதின்னா லஹ், நாம் விளங்கி கொள்ளாத விஷயத்தை நீங்கள் விளங்கிட்டு விளங்கி வச்சுக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அப்போ இப்படியெல்லாம் விளக்கங்கள் இதுக்கு பின்னால் அமைஞ்சிருக்கிறது. நான் இந்த விளக்கங்கள் எல்லாம் மேலதிகமாக ஞாபகப்படுத்துகிறோம். இது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய இந்த இஸ்திமாத் விளக்கம். அதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதை பிளகான இல்லை. அதே போல் வேறு வேறு இடங்களை நான் பார்த்தோம்னு சொன்னால் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்படி நிறைய சஹாபாக்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி முக்கியமான சஹாபாக்கள் இதோட சம்பந்தப்பட்டு இந்த விளக்கங்கள் எல்லாம் அந்த லைலத்துல் கத்ரை எப்படி காண்ற பிடிக்கிற, எப்படி அதை நான் அந்த இரவை நான் கண்டுபிடிச்சி இபாதத் செஞ்சு எங்களோட பாவங்களை மன்னிக்க வைக்கிறன்றதை தேடினதில் சஹாபாக்கள் ஒவ்வொரு வகையாக அதை அதை தேடி முயற்சி செஞ்சு பார்த்திக்கிறாங்க. அதில் முதலாவது சொன்னோம், சஹி முஸ்லீமில் வரக்கூடிய அறிவிப்பை சொன்னோம். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சத்தியம் செய்து சொன்னாங்க, அது இருபத்தி ஏழு தான்ண்டாங்க. அதனால் நாங்கள் இந்த அஞ்சு இரவுலையும் வேறு வேறு ரிவாயத்துகளில் வேறு வேறு இரவும் குறிப்பிடப்பட்டு மாறி வந்திருக்கிறதால அஞ்சு இந்த இரவுகள், அதாவது இரு இருபத்தி இருபது கடைசி பத்துன்றது உறுதி, அதில் கடைசி பத்தில் ஒற்றைப்படைன்றதும் உறுதி. ஒற்றைப்படைகளிலையும் இதில் இருபத்தி ஏழில் கூடுதலான வாய்ப்புகள் இருப்பதாக இப்படியான அந்த அடையாளங்கள் சஹாபாக்களுடைய செயற்பாடுகளை வச்சுத்தான் அன்றில் இருந்தே அந்த இருபத்தி ஏழில் கூடுதலாக கண்ணோட்டம் இருக்குது. மற்ற இரவுகளில் இல்லை என்று யாருமே சொல்லலை, நிராகரிக்க இல்லை. மற்ற இரவுகளும் இருக்குது, ஆனால் இருபத்தி ஏழில் கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது என்றதை சஹாபாக்களுடைய செயற்பாடுகள், நடைமுறைகள், அவங்களுடைய ஆய்வுகளில் இருந்து அவங்களுடைய அந்த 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 அவங்க சொன்ன விஷயங்கள் இதுகளில் இருந்து தான் அந்த இருபத்தேழுல கூடுதலான கண்ணோட்டம் என்ற விஷயம் வருதே தவிர, இது நேற்று இல்லாட்டி முந்தின நாற்று நாலஞ்சு பேர் சேர்ந்து கண்டுபிடிச்சி இருபத்தேழில் ஃபுல்லாக உட்காந்து கொண்டாடுற கொண்டாட்டம் இல்லை இது. இது முழு உலகத்திலேயுமே இருபத்தேழு அன்று மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு மன்றாடுற மன்றாட்டம், யா அல்லாஹ் இந்த இருபது இரவுலையாவது எங்களை மன்னித்து விடுவாயாக என்ற அந்த மன்றாட்டம் தான் நடக்குதே தவிர அவங்க எல்லாம் பந்தல் கட்டி கொண்டாடுற கொண்டாட்டம் பண்ணுவாங்க. அது விமர்சையான கொண்டாட்டம் மட்டும் நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்தால் தான் உங்களுக்கு தெரிஞ்சதா, உங்களுக்கு தெரியாத ஒன்று இதுக்குள்ளால இல்லை. இஷா தொழுகையில் என்ன கொண்டாட்டம் இருக்குது? தராவிய தொழுகையில் கொண்டாட்டம் எங்கே இருக்குது? அதுக்கு பிறகு ஒரு ஒரு உபதேசம் செய்வார்கள், அது என்ன கொண்டாட்டம் வேறு கொண்டாட இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு தேநீர் இடைவெளி கொடுத்துட்டு இரவில் தூங்க விடுவாங்க. தூங்கி எழும்பின பிறகு தஹஜ்ஜுத் தொழுகை, தூங்கி எழும்பின பிறகு சுன்னத்தான முறையில் அந்த தொழுகையை தொழுத பிறகு இஸ்திஃபார், துஆ, பாவ மன்னிப்பெல்லாம் கதறி அழுது மன்றாடி அல்லாட்ட கேட்டு அதுக்கு பிறகு சஹர் செய்வாங்க சில பள்ளிகளில். சில நேரத்தை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. சஹரையும் செஞ்சுட்டு ஃபஜ்ர் தொழுகையை தொலை வச்சுட்டு அழகாக வீட்டுக்கு போகிற அந்த அந்த காட்சியை நீங்கள் வந்து கொண்டாடுகிறார்கள். கூடி எல்லா முழு கதிருடைய இரவனை நினைச்சு கொண்டு இருபத்தி ஏழு அன்று முழு ஊரும் சேர்ந்து கொண்டாடுற விமர்சையாக கொண்டாடுறாங்க. அல்லாஹ் தான் மன்னிக்க போதுமானவண்டு நீங்கள் அந்த சொல்கிற துணியை பார்க்கக்குள்ள இவன் இந்த பிள்ளைகள் உங்களுக்கு முன்னால் ஒன்றுமே தெரியாத அந்த அப்பாவி மக்கள் எல்லாம் என்ன நினைப்பார்கள்? அவன் நினைப்பாங்க, என்ன முழு ம மக்களுமே ஒரு குஃப்ரை செய்கிறாங்க, பிதாத்தை செய்கிறாங்க, வீணான வேலையை செய்கிறான்னு நினைப்பாங்க. இந்த எனவே இந்த இந்த இருபத்தேழு அண்டு இபாதத் செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் நாங்கள் செய்கிறது இது பிழை இல்லை என்றதுக்காக வேண்டித்தான் இந்த வீடியோ. இந்த இருபத்தி ஏழு அன்று நடக்கக்கூடிய இபாதத்தில் எந்த விதமான பிதாத்தும் இல்லை, எந்த விதமான குஃப்ரும் இல்லை, எந்த விதமான ஷிர்க்குமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இது சஹாபாக்கள் இதனை அமல் செஞ்சு வந்த அந்த வழி தோன்றதை நாங்கள் செய்கிறோமே தவிர வேறு யாரும் கண்டுபிடிச்ச கண்டு கண்டுபிடிப்பு இல்லை. சஹாபாக்கள் நீங்கள் சொல்கிறதா இந்த கொண்டாட்டம் அல்லாஹ் தான் தீனுடைய விளக்கத்தை, இஸ்லாத்தில் விளக்கத்தை கொடுக்க வேண்டும், குர்ஆன் சுன்னாட விளக்கத்தை கொடுக்க வேண்டும், தெளிவாக கொடுக்க வேண்டும் சொல்கிறீங்க தானே. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இல்லாத தெளிவாக உங்கள்கிட்ட இருக்குது. இல்லாட்டி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய இல்லாத தெளிவு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரகசிய காப்பாளர் ஹுதைஃபத்து இப்னு யமான் அவங்கள்ட்ட இல்லாத தெளிவாக அவங்கள்ட்ட இருக்குது. இந்த சஹாபாக்கள் தானே இதோட சம்பந்தப்பட்டாக்கள், அவங்கள்ட்ட இருந்து தானே இந்த விஷயம் வழியால் வருது, இந்த இந்த வழி முறை அங்கிருந்து தானே வருது. இருபத்தி ஏழில் லைலத்து கத்ர் வரலாம் என்று கூடுதலான எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள், இந்த அடிப்படையில் தானே செய்கிறாங்க. எனவே சகோதரர் முர்ஷித் அல் அப்பாஸ் அவங்களே, நீங்கள் மிக நிதானமாக உங்களுடைய உபதேசத்தை செய்யுங்கோ. குறிப்பாக நீங்கள் ஒரு பள்ளிக்கு போயிருந்தால் அந்த பள்ளிக்கு சொல்கிறீங்க, இந்த பள்ளியை நாங்கள் பள்ளியை தனியாக கட்டி கொண்டு வந்தோம், வந்த ஒருத்தரும் பள்ளிக்கு இல்லை என்று நீங்களே சொல்கிறீங்க தானே. இப்போ பள்ளிக்கு வராத ஆட்கள் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை பார்க்கலாமே உங்களுக்கு அழகா. அது இல்லாமல் அடுத்த ஊரில் விமர்சையாக கொண்டாடுறாங்க, அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்கன்னு அடுத்த ஊரை நீங்கள் விமர்சிக்கிறதுல விமர்சிக்கிற வேலையில் ஈடுபடாமல் அடுத்தவங்களோட குறைகளை வச்சு குறைகளை இல்லாத குறையை உருவாக்கி ஒரு பிழைய பிழையான ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய பேச்சுடைய துணியை அமைச்சு கொண்டு வாரது ஆக ஒரு பிழையான வேலை. அது நீங்கள் தௌபா செய்யுங்க. முதலாவது ஆதாரம் இருக்குது. இந்த சஹாபாக்களை தான் நீங்கள் விமர்சிக்க விமர்சித்து கொண்டு போகிறீங்க என்றதை மட்டும் நல்லா ஞாபகத்தை வச்சுக்கொள்ளுங்க. இருபத்தி ஏழில் தொழக்கூடியவங்க மன்றாடக்கூடியவர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் செய்கிறதுல எந்த விதமான பிதாத்தும் இல்லை, பிதாத்து குஃப்ரு ஷிர்கு ஒன்றுமே கிடையாது. இது சஹாபாக்கள் இருபத்தி ஏழை கணிச்சு இருக்கிறாங்க. ஆனால் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழில் தான் என்று யாருமே சொல்ல இல்லை, இருபத்தி ஏழில் இருக்கலாம் என்ற கூடுதலான அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹுடைய விஷயங்களை வச்சு பார்க்கக்குள்ள, அடுத்த சஹாபாக்களுடைய விஷயங்கள், அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு விஷயங்கள், ஒரு உமர் உமர் ரதி உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு உடன்பட்ட விஷயம், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கக்குள்ள இருபத்தி ஏழில் தாராளமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கூடுதலாக இருக்குது என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கணுமே தவிர இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ர் என்று யாருமே சொன்னதில்லை, சொல்லவும் இல்லை. எனவே நாம் செய்கிறதுல எந்த பிழையும் கிடையாதுன்ற தெளிவோடு நாங்கள் இந்த விஷயத்தை முடிச்சுக்கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.